வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Tamil Nadu அரசு மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் கட்டுப்பாட்டின் கீழே செயல்பட்டு வரும் கல்லூரி விடுதிகளில் காலியாக உள்ள பகுதி நேர தூய்மை பணியாளர்களை நிரப்புவதற்கான அறிவிப்பாணை அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு கல்வித் தகுதி பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். மொத்தம் 6 மாவட்டத்துக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. கரூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, பெரம்பலூர், கன்னியாகுமரி மற்றும் கடலூர் மாவட்டங்களில் காலியாக உள்ள பணிகளுக்கு அறிவிப்பாணை அறிவிச்சிருக்காங்க. ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 30/5/2022. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஏன்னா 6 மாவட்டத்தோட டீட்டெயில் நான் இதில் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வசதியாக இருக்கும். வாங்க இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். முதலாவதாக கடலூர் மாவட்டம் பார்ப்போம். கடலூர் மாவட்டத்தில் பிற்படுத்தோர் நலத்துறை மூலம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி விடுதிகளில் காலியாக உள்ள பகுதி நேர தூய்மை பணியாளர்களுக்கு விண்ணப்பங்கள் வாங்குறாங்க. தொகுப்பூதியம் பார்த்திங்கன்னா 3000 ரூபா தர்றாங்க. இதில் ஆண்களுக்கு 12 இடமும் பெண்களுக்கு 7 இடமும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா நேர்காணல் மூலமாக, இன சுழற்சியின் மூலமாக செலக்ட் பண்ணுவாங்க. இதில் நான் சொல்ல போகிற விஷயம் அனைத்து மாவட்டத்துக்கும் பொருந்தும். அதனால் இந்த ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். மற்ற மாவட்டத்துக்கோட எவ்வளோ காலியிடம், ரிசர்வேஷன் என்னன்னு மட்டும் நம்ம பார்ப்போம். 1/7/2022 படி வயது வரம்பு எஸ்சி எஸ்டிக்கு 18லிருந்து மேக்சிமம் 35 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிக்கு 18லிருந்து மேக்சிமம் 32 சொல்லியிருக்காங்க. இதர பிரிவினர், அதாவது ஜெனரல் டேர்ன், குறைஞ்சது 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்திங்கன்னா அரசு விதிமுறைகளின்படி அறிவிச்சிருக்காங்க.
நீங்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட இணையதள முகவரியில் போயிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் 6 மாவட்டத்தோட விண்ணப்ப படிவம் அறிவிப்பாணையை லிங்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கணும்னா அந்த ஃபார்மேட்டை வந்து கவனமாக பூர்த்தி செஞ்சு உரிய சான்றிதழ் நகல்கள் மட்டும், ஒரிஜினல் அனுப்பிடாதீங்க. சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் 2 ஒட்டி அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் நீங்கள் 30/5/2022 சாயந்தரம் 5 மணிக்குள்ளே சமர்ப்பிக்கணும். அதுக்கு மேலே வர விண்ணப்பங்களை நிராகரிச்சிருவாங்க. அதனால் அதுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. வாங்க அடுத்த மாவட்டம் பார்ப்போம். அடுத்தது கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆண்களுக்கு 2 இடமும் பெண்களுக்கு 8 இடங்களும் ஒதுக்கியிருக்காங்க. ப்ரியாரிட்டி அதாவது முன்னுரிமை பார்த்தீங்கன்னா ஜெனரல் டேர்னுக்கு 1, எஸ்சி அருந்ததியருக்கு 1 ஒதுக்கியிருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டியில் ஜெனரல் டேர்ன் 1, பிசிக்கு 1, எஸ்சிக்கு 1, எஸ்சி அருந்ததியருக்கு 1, எம்பிசி டிஎன்சிக்கு 1 ஒதுக்கியிருக்காங்க. நான் ப்ரியாரிட்டியில் முன்னுரிமை பெறாதவர்கள் ஜெனரல் டேர்னில் 1, பிசியில் 1, எம்பிசி டிஎன்சி 1 அறிவிச்சிருக்காங்க. மற்றபடி அனைத்து விவரங்கள் வந்து முதல்ல சொன்னதே தான், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த மாவட்டம் பார்ப்போம். அடுத்தது பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆண்களுக்கு 8 பெண்களுக்கு 3 ஒதுக்கியிருக்காங்க. ப்ரியாரிட்டியில் பார்த்தீங்கன்னா ஜெனரல் டேர்னுக்கு 1, பிசிக்கு 1 ஒதுக்கியிருக்காங்க. நான் ப்ரியாரிட்டியில் ஜெனரல் டேர்ன் 1, பிசிக்கு 1, எம்பிசி டிஎன்சிக்கு 2, எஸ்சிக்கு 1 2 அறிவிச்சிருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெனரல் டேர்னில் 1, பிசியில் 1, நான் ப்ரியாரிட்டியில் முன்னுரிமை பெறாதவர்களில் எஸ்சிக்கு 1 ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கும் அதே ப்ரொசீஜர் தான், முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்து விண்ணப்பிக்கலாம். வாங்க அடுத்த மாவட்டத்தை பார்ப்போம். அடுத்தது புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆண்களுக்கு 12 பெண்களுக்கு 3 ஒதுக்கியிருக்காங்க. முன்னுரிமை பெற்றவர்களில் ஜெனரல் டேர்ன் 1 ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்துட்டு முன்னுரிமை எதுன்னா முதல் பட்டதாரியாக இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தில் முதல் முதல்ல டிகிரி வாங்கினவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து எஸ்சி 1 தமிழில் படித்தவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. எஸ்டி 1 ஒதுக்கியிருக்காங்க. கொரோனாலேயோ அல்லது மற்ற காரணங்களாலேயோ அப்பா அம்மா இழந்தவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
நான் ப்ரியாரிட்டியில் பார்த்தீங்கன்னா 1 ஒதுக்கியிருக்காங்க. அது வந்து மாற்றுத்திறனாளி அல்லது காது கேளாதோர் அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. மறுபடியும் ஜென்ரல் டேர்னில் 1, அது அனைவரும் விண்ணப்பிக்கலாம் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது பிசி 3, எம்பிசி டிஎன்சி 2, பிசி 1, எஸ்சி அருந்ததியர் 1 ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெனரல் டேர்ன் 1 ஒதுக்கியிருக்காங்க. கொரோனா அல்லது மற்ற காரணங்களால் அப்பா அம்மா இழந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அதுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. நான் ப்ரியாரிட்டியில் வந்துட்டு பிசிக்கு 1, எம்பிசி டிஎன்சிக்கு 1 ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாவட்டத்துக்கும் அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் 30/5க்குள்ளே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே விண்ணப்பிச்சுக்கலாம். வாங்க அடுத்த மாவட்டம் பார்ப்போம். அடுத்தது சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தில் தான் அதிகபட்சமாக 36 இடங்களை ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு ஆண்கள் பார்த்திங்கன்னா 22 பேருக்கும் பெண்களுக்கு 14 இடமும் ஒதுக்கியிருக்காங்க. ப்ரியாரிட்டி முன்னுரிமை பெற்றவர்களுக்கு ஜெனரல் டேர்னில் 2, பிசி அதர் தேன் முஸ்லீம், அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு 1, ஷெட்யூல்டு காஸ்ட் 1, ஷெட்யூல்டு காஸ்ட் எஸ்சி ஏக்கு இல்லை, எம்பிசி டிஎன்சிக்கு 2 ஒதுக்கியிருக்காங்க. நான் ப்ரியாரிட்டியில் முன்னுரிமை பெறாதவர்களில் general turn 8, BC other than Muslim 4, BC முஸ்லீமுக்கு 1 இடமும், ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கு 6 இடமும், ஷெட்யூல்டு காஸ்ட் அருந்ததியருக்கு 1 இடமும், எம்பிசி டிஎன்சிக்கு 10 இடமும் வச்சுருக்காங்க. இதுக்கும் அதே முதல்ல சொன்ன அதே ப்ரொசீஜர் தான், அதை நீங்கள் பார்த்து விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. ஆண்களுக்கு 5, பெண்களுக்கு 3 அறிவிச்சிருக்காங்க. 5 ஆண்களில் ப்ரியாரிட்டி முன்னுரிமை பெற்றவர் அடிப்படையில் எஸ்சி ஏக்கு அருந்ததியருக்கு 1, எம்பிசி டிஎன்சிக்கு 1 அறிவிச்சிருக்காங்க. முன்னுரிமை பெற்ற பொது பிரிவில் ஜெனரல் டேர்ன் 1 அறிவிச்சிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் தவிர 1, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பரம்பினர் அதாவது எம்பிசி டிஎன்சிக்கு 1 இடமும் அறிவிச்சிருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை பெற்றவர்கள் அடிப்படையில் 1, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பரம்பினர் அதாவது எம்பிசி டிஎன்சிக்கு 1, பிசி அதர் தேன் முஸ்லீம், முஸ்லீம் தவிர 1 இடமும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கும் முதல்ல சொன்ன அதே ப்ரொசீஜர் தான். வாங்க நம்ம இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்ப்போம். அப்ளிகேஷன் ஃபார்மேட் அனைத்து மாவட்டத்துக்கும் பொருந்தும், அதனால் அதை நம்ம இப்போ பார்ப்போம்.
இதுதான் அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்டிருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்மேட். நீங்கள் இப்போ நான் சொன்ன மாவட்டத்தை சேர்ந்தவங்க அந்தந்த மாவட்டத்தோட பேரை இங்கே ஃபில்லப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இதை விட்டுருங்க, இது வந்து அஃபிஷியலாக அவங்க ஃபில்லப் பண்ணிக்குவாங்க. பாஸ்போர்ட் சைஸ் போட்டு அங்கே ஒட்டிடுங்க. பேர் தமிழில் இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் இங்கே 1/7/2022 படி பூர்த்தி செஞ்சுக்கோங்க. வயசு எவ்வளோன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது அப்பா பேர், பெண்கள் அவங்களுக்கு கணவர் பெயர் போட்டுக்கோங்க. அடுத்தது ஆணா பெண்ணா அல்லது திருநங்கையா அப்படிங்கிறது இங்கே டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது எந்த ஜாதியை சேர்ந்தவங்க, ஓசியா பிசியா, அதை வந்து என்ன ஜாதியோ அதை வந்து நீங்கள் இங்கே டிக் பண்ணிக்கோங்க. சாதியில் உட்பிரிவு இருந்தால் அதை நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். ஜாதி சான்றிதழ் வந்து அதோட நம்பர் எந்த டேட்டில் வாங்கியிருக்கீங்கன்னு நோட் பண்ணிடுங்க. எந்த ஆஃபீஸில் வாங்கியிருக்கீங்கன்னு இங்கே நோட் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் 10த்தோ 12த்தோ டிகிரியோ படிச்சிருந்தா நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணணும். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதோட நம்பர், அதோட டேட், எப்போ வாங்கி பதிவு பண்ணீங்கிற டேட்டுங்க மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ அறிவிச்சிருக்கிற வேலையில் அனுபவம் இருந்தால் ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுங்க. ஆம்னா எத்தனை வருஷம், எத்தனை மாதம், எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்கீங்கன்னு கொடுங்க. ப்ரியாரிட்டியில் நீங்கள் வர்றீங்களான்னா ப்ரியாரிட்டி இருந்தால் இதில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கல 9ல் இருந்தால் ஆம்னு கொடுத்துட்டு அதில் சம்மந்தப்பட்ட 1 வந்து முன்னாள் இராணுவத்தினர், 2 ஆதரவற்ற விதவை, 3 கலப்பு திருமணம் செஞ்சவங்க, மாற்றுத்திறனாளிகள், அரசுக்கு நிலம் கொடுத்தவர்கள், பர்மா இலங்கை அகதிகள், விடுவிக்கப்பட்ட அரசு அலுவலர், மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியாளர், இராணுவத்தினர் வாரிசுதாரர். இதில் உங்களுக்கு எது சூட்டபிளோ, நீங்கள் எதில் முன்னுரிமை பெற்றிருக்கீங்களோ அதை நீங்கள் டிக் பண்ணிக்கணும். அதோட சான்றிதழும் கட்டாயம் இணைக்கணும். அது போக உங்களுக்கு மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் இருக்குன்னு சொல்லுங்கள். அதோட டீட்டெயில் நோட் பண்ணுங்கள். இல்லைன்னா இங்கே டிக் பண்ணிடுங்க. அப்புறம் அட்ரஸ்ஸு, தற்போதைய முகவரி, நிரந்தர முகவரி இங்கே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரேஷன் கார்டு நம்பர், அதான் ஸ்மார்ட் கார்டு நம்பர் இங்கே எழுதிடுங்க. ஆதார் எண், ஆதார் அட்டையோட நம்பர் இங்கே எழுதிடுங்க. இதெல்லாம் ஃபில்லப் பண்ணி இது கூட இணைக்க வேண்டிய நகல் பார்த்தீங்கன்னா ஆவணங்கள் நகல். தயவு செஞ்சு ஒரிஜினல் அனுப்பிடாதீங்க, நகல் மட்டும்தான் அனுப்பணும். கல்வி தகுதி மற்றும் வயது சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, இருப்பிட சான்று, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸோட காப்பி, ஆஃபீஸோட நீங்கள் பதிவு பண்ணதோட காப்பி, அது எல்லாத்தையும் அனைத்து மாவட்ட சம்மந்தப்பட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எங்கே இருக்கிற சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் 30/5/2022 மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் சமர்ப்பிக்கணும்.
Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். Thank you friends. மீண்டும் சந்திப்போம்.